Hello viewers, welcome back to MaazZ Tamil View. Guys, ஒரு சீன் இமேஜின் பண்ணுங்கள். ஒரு வில்லேஜ் இருந்திருக்கு. அந்த வில்லேஜ் ஃபுல்லாகவே நிறைய மக்கள் இருந்திருக்காங்க, வீடு இருந்திருக்கு. ரொம்பவே சந்தோஷமாக வாழ்ந்த ஒரு வில்லேஜ். பட் ஒரு நைட் தூங்கினதுக்கு அப்புறமா நெக்ஸ்ட் டே மார்னிங்கில் அந்த வில்லேஜ் டோட்டலாக எம்டி ஆகிடுச்சு. எந்த விதமான சத்தமும் இல்லை, அங்கே இருந்த மக்கள் எங்கன்னு தெரியலை, எந்த விதமான க்ளூவுமே இல்லை, யாரையுமே காணோம். ஸோ இது ஒரு ஃபிக்ஷன் இல்லை, ரியல் லைஃப்பில் நடந்தது. சைனாவில் தான் ரியலாக இது நடந்திருக்கு. இன்றைக்கி நாம் இந்த கோஸ்ட் வில்லேஜோட மிஸ்ட்ரி பற்றி தான் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சைனாவில் யுனான் ப்ரொவின்ஸ்னு சொல்லக்கூடிய ஒரு ஏரியா இருக்குது. அந்த ஏரியாவில் இருந்த ஒரு சின்ன வில்லேஜ் தான் இது. இங்கே இருக்கிற அதிகமான மக்கள் விவசாயம் தான் செஞ்சு வந்திருக்காங்க. ஸோ நல்ல பீஸ்ஃபுல்லான ஒரு வில்லேஜாக தான் இது இருந்திருக்கு. இந்த வில்லேஜில் மொத்தமாக 200க்கும் மேற்பட்ட மக்கள் வாழ்ந்து வந்ததாக சொல்லப்படுது. ஒரு நைட் எல்லாருமே நார்மலாக தான் தூங்க போகிறாங்க. அதுக்கப்புறமா அடுத்த நாள் மார்னிங்கில் ஃபுல் வில்லேஜுமே எம்டியாக இருக்குது. அங்கே யாருமே இருக்கல. அந்த வில்லேஜ் அழிஞ்சு போனதுக்கான எந்த க்ளூவுமே இருக்கலை. அங்கே இருக்கிற தெரு நாய்கள், வளர்ப்பு பிராணிகள் இது மட்டும்தான் மிஞ்சிருக்குன்னு சொல்லப்படுது. மற்ற எல்லாருமே அந்த ஊர்லேருந்து காணாமல் போயிருக்காங்க. போலீஸ் வந்து ஃபுல்லாக சர்ச் பண்ணுறாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு ஷாக்கிங்கான விஷயம் கிடைக்குது. அந்த வில்லேஜில் இருந்த எதுவுமே திருடப்படலை, எல்லாமே நார்மலாக தான் இருக்குது. ஜஸ்ட் அந்த வில்லேஜில் வாழ்ந்த மக்கள் மட்டும்தான் காணாமல் போயிருக்காங்க. அதுக்கப்புறமா என்ன நடந்துச்சுன்னு சொல்லி யாருக்குமே புரியலை. லோக்கல் மீடியா கூட கன்ஃபியூஸ் ஆகிட்டாங்க. அந்த வில்லேஜ்க்கே பக்கத்தில் இருந்த வில்லேஜஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, நைட்டில் ரொம்ப பெரிய ஒரு சவுண்ட் கேட்டிருக்குன்னு சொல்லி, அதுக்கப்புறமா அங்கே இருந்த பூமி நடுங்கி இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு ஃபர்ஸ்ட் தியரி என்ன சொல்கிறாங்கன்னா, மேபி மண் சரிவு வந்திருக்கலாம்னு சொல்லி, இல்லைனா இந்த வில்லேஜ் சிங்க் ஹோலில் விழுந்திருக்கலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் எக்ஸ்பர்ட் வந்து இந்த ஏரியா ஃபுல்லாக சர்ச் பண்ணுறப்ப அதுக்கான எந்த அறிகுறியுமே கிடைக்கல. ஸோ அந்த தியரியை ஒத்துக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா இன்னொரு தியரி என்ன சொல்கிறாங்கன்னா, இது ஒரு மிலிட்ரி டெஸ்ட் பண்ணுற ஏரியாவாக இருக்கக்கூடும்னு சொல்லி டவுட் வருது. சைனாவில் ரொம்ப ரிமோட் பிளேசஸில் கவர்மெண்ட் சீக்ரெட்டாக எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறது ரொம்ப நார்மலான ஒரு விஷயமா இருக்குது. ஆனால் இதை பற்றி ஆராயிறப்பவும் இந்த ஏரியாவில் ஒஃபிஷியல் ரெக்கார்டில் எதுவுமே பண்ணலைன்னு சொல்லி கவர்மெண்ட் சொல்லிடுச்சு. ஸோ அதுவும் கன்ஃபார்ம் பண்ணப்படலை. இன்னொரு தியரி என்னன்னா, இது ஒரு கோஸ்ட் வில்லேஜ்னு சொல்லி சொல்கிறாங்க. பாஸ்டில் கூட அந்த ஏரியாவில் மிஸ்டீரியஸான டிசப்பியரன்ஸ் நடந்திருக்குன்னு சொல்லி லோக்கல் பீப்புள் சொல்கிறாங்க. ஸ்பெஷலி பழைய காலத்து மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வில்லேஜ் ஒரு கர்ஸ்ட் வில்லேஜ்னு சொல்லி. ஆனால் வேறொரு சைடில் சில மக்கள் என்ன நம்புகிறாங்கன்னா, அவங்க சொல்கிறது என்னென்னா, இதெல்லாம் ஃபேக் ஸ்டோரின்னு சொல்லி, ஜஸ்ட் டூரிஸ்ட்டை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக இதெல்லாம் செய்கிறாங்கன்னு சொல்லி, இன்ஃபேக்ட் சைனா கவர்மெண்ட்டை தான் இந்த மாதிரி ஸ்டோரி க்ரியேட் பண்ணியிருக்கலாம்னு சொல்லி அவங்களுக்கு டவுட்டும் இருக்குது. மீடியா அட்டென்ஷனை டிவர்ட் பண்ண, அப்படியும் இல்லைன்னா ரியல் பொலிட்டிக்கல் இஷ்யூஸை கவர் பண்ணுறதுக்காக இப்படியெல்லாம் செஞ்சுருப்பாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த வில்லேஜுக்கு ரியலாக என்ன நடந்துச்சுன்னு சொல்லி யாருக்குமே தெரியாது. அண்ட் இது சயின்ஸில் எக்ஸ்பிளைன் பண்ண முடியலைன்னு சொல்கிறாங்க. ரியலான கோஸ்ட் வில்லேஜ் மிஸ்ட்ரி மாதிரி தான் இது இருக்குது.
இப்போ கூட அந்த ஏரியாவில் சைனா கவர்மெண்ட் பப்ளிக்கு என்ட்ரி கொடுக்கறது இல்லை, நோ என்ட்ரின்னு போர்டு வச்சுருக்காங்க. ஈவன் போலீஸோட பெர்மிஷன் இல்லாமல் யாருமே அங்கே போய் இன்வெஸ்டிகேஷன் கூட பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஃபுல் வில்லேஜுமே ஒரு மிஸ்ட்ரியாக தான் இருக்குது. நீங்கள் இந்த வில்லேஜை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன். Until then, stay curious, stay safe.